الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், உள்ளத்தை பாழ்படுத்துகின்ற ஐந்து விடயங்கள், இவற்றிலிருந்து நமது உள்ளங்களை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதிலே அவர்கள் உள்ளத்தை பாழ்படுத்தும் விடயங்களில் முதலாவதாக எதை சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது உள்ளம் இந்த துன்யாவோடு உலகத்தோடு அதிகமாக அதாவது கலந்து விடுதல், துன்யாவோடு உலகத்தோடு அதிகம் உள்ளம் கலந்து விடுதல், இது என்ன செய்யும் என்றால் மறுமையுடைய சிந்தனைகளை மறக்கடிக்க செய்யும். துன்யாவின் மீதுள்ள மோகம் அதிகரித்து மார்க்கத்தை விட்டு அந்த உள்ளம் படிப்படியாக தூரமாகும். உதாரணமாக இந்த துன்யாவோடு கலந்து விடுதல் என்று சொல்கின்ற போது அதில் பல விடயங்கள், அதில் ஒருவருடைய பொருளாதாரம், செல்வச் செழிப்பு, அதே போன்று தவறான நட்புகள், இப்படி பல விடயங்கள் அதிலே இருக்கின்றன. எனவே இவைகள் என்ன செய்யும், உள்ளத்தை பாழ்படுத்தக்கூடிய ஒரு விடயம். எனவே நமது உள்ளத்தை நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால் அளவோடு இந்த துன்யாவுடைய விஷயங்களில் நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக என்ன அருமையான சகோதரர்களே, உள்ளத்தை பாழ்படுத்துகின்ற விடயங்களில் பேராசை, ஒருவர் என்ன செய்வது, பேராசை கொள்வதும், அதே போன்று வீணான கற்பனைகள், வீணான கற்பனைகள், இவைகள் என்ன செய்யும் என்றால் உள்ளத்தை பாழ்படுத்தும். சிலர்கள் நாங்கள் பார்க்கிறோம், அவர்கள் உலக முகத்தோடு சேர்த்து வீணான கற்பனைகளிலும் வீணான பேராசைகளிலும் அவர்கள் இருப்பார்கள். இது என்ன செய்யும் என்றால் உள்ளத்தை பாழ்படுத்தும், உள்ளத்தை பாழ்படுத்தக்கூடிய விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களை நாங்கள் பார்க்கிறோம், நல்ல விடயங்கள், நல்ல எண்ணங்கள் என்ன செய்யும் என்றால் நமக்கு கூலியை கொண்டு வரும்.
சில நேரங்களில் நாம் அமலை செய்யாவிட்டாலும் அந்த அமலை செய்ய வேண்டும் என்ற அந்த ஆசை, அந்த அமலை செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வம் நாம் செய்யாவிட்டாலும் அந்த கூலியை நமக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் ஒருவருக்கு இல்ம் வழங்கப்பட்டிருக்கிறது, அந்த இல்முக்குரிய கடமையை செய்கிறார். ஆனால் அவர்கிட்ட செல்வம் இல்லை, பொருளாதாரம் இல்லை. அவர் அல்லாஹுடைய வழியில் பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய ஒருவரை பார்த்து, அதுபோன்று எனக்கும் செல்வம் இருந்தால் நானும் அல்லாஹுடைய வழியிலே செலவு செய்வேனே என்று அவர் அவ்வாறு எண்ணுகின்ற போது அவருக்கும் அதற்கான கூலி உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே இது வரவேற்கத்தக்கது. இப்படி இல்லாமல் அற்பமான இந்த துன்யாவுடைய கற்பனைகளில் பேராசைகளில் என்ன செய்ய வாழ்வது என்பது உள்ளத்தை பாழ்படுத்தும். மூன்றாவது அருமையான சகோதரர்களே, உள்ளத்தை பாழ்படுத்தும் விடயங்களில் உள்ளம் அல்லாஹ் அல்லாதவர்களோடு அல்லாஹ் அல்லாதவைகளோடு தொடர்பு பட்டு விடுதல். உள்ளம் வந்து அத்தல்லுகு பில்லா, உள்ளம் அல்லாஹ்வோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும். இந்த உள்ளம் அல்லாஹ் அல்லாதவர்களோடு தொடரப்பட்டு விடுகின்ற போது உள்ளம் பாழடையும். இப்போ நாங்கள் பார்க்குறோம், அல்லாஹ் குர்ஆனில் கேட்கிறான், யா ஐயுஹல் இன்சானு மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம், மனிதனே சங்கையான உனது இறைவனை விட்டு உன்னை எது ஏமாற்றியது என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். எனவே ஏமாற்றுபவன் உங்களை ஏமாற்றிவிடக்கூடாது, இந்த உலகத்துடைய அற்ப இன்பங்கள் உங்களை ஏமாற்றிவிடக்கூடாது என்றெல்லாம் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்கிறான். நாளை மறுமையில் அல்லாஹ் நிழல் வழங்கக்கூடிய அந்த ஏழு கூட்டத்தினரில் ஒருவருடைய உள்ளம் மஸ்ஜிதோடு தொடர்புடையதாக இருந்தது. உள்ளம் மஸ்ஜிதோடு என்று சொன்னால் அந்த உள்ளம் அல்லாஹ்வோடு தொடர்பட்ட உள்ளமாக இருக்கிறது. எனவே உள்ளம் படைத்த ரப்போடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும். இதை இல்லாமலாக்கக்கூடிய, இதை பாழ்படுத்தக்கூடியது தான் அல்லாஹ் அல்லாதவர்களோடு. சிலரை பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மோகம் எதில்? விளையாட்டில். சில நேரங்களில் அது கிரிக்கெட்டாக இருக்கலாம், ஃபுட்பாலாக இருக்கலாம், ஒரு மேட்ச் நடந்து கொண்டிருக்கும், அதை பார்த்து கொண்டும் ரசித்து கொண்டிருப்பாங்க. அதான் சொல்லப்படும் மஸ்ஜிதுக்கு கூட செல்ல மாட்டார்கள், தொழுகைக்கு கூட செல்ல மாட்டார்கள். ஏன்? அவங்களோட உள்ளம் இன்னொன்றோடு தொடரப்பட்டு விட்டது. மஸ்ஜிதுக்கு சென்றாலும் சிலருடைய உள்ளங்கள் உலக விடய விடயங்களோடு தொடர்புடையதாக இருக்கிறது என்ற நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம். இது வந்து உள்ளத்தை பாழ்படுத்தக்கூடிய விடயம், அல்லாஹ் அல்லாதவர்களோடு அந்த உள்ளம் தொடர்பாகி விடுதல் என்பது. நான் நான்காவது உள்ளத்தை பாழ்படுத்துகின்ற விஷயம் என் அருமையான சகோதரர்களே, அதாவது உணவு. உணவை பொறுத்தவரையில ஹராமான வழியிலே பொருளீட்டல் என்பதும் உள்ளத்தை பாழ்படுத்தும். அடுத்ததாக உணவை அதிகம், தேவையை விட அதிகம் உணவை எடுத்தலும் உள்ளத்தை பாழ்படுத்தும். அது என்ன செய்யும்? அதிகமாக ஒருவன் உணவை எடுக்கின்றான் என்று சொன்னால் அது உடல்ல சோர்வை ஏற்படுத்தும், அமல்களில் உற்சாகத்தை இல்லாமலாக்கும். எது இதுவும் உள்ளத்தை பாழ்படுத்துகின்ற ஒரு விடயம். அதனால் அளவோடு தேவையோடு ஒருவர் உணவை எடுத்துக்கொள்ளுதல். ஐந்தாவது விடயம் என் அருமை சகோதரர்களே, அதிகமாக தூக்கம், அதிகமாக தூங்குதல், தூக்கத்தையும் அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ தூக்கம் என்பது உடலுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொள்வதற்கு. அதிகமாக ஒருவன் தூங்க ஆரம்பித்து விட்டால் அதுவும் உள்ளத்தை பாழ்படுத்துகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. நான் நபித்தோழர்களை பார்க்குறோம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இப்போ எனது தூக்கத்தை கூட நான் எப்படி அதை நன்மையாக ஆக்கிக் கொள்கிறேன். எவ்வாறு? நான் தூங்கும்போது எனது நீயத்தை நான் உற்சாகமாக எழுந்து அமல் செய்ய வேண்டும் என்ற நீயத்தில் தான் தூங்குகிறேன் என்று குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களை, இவ்வாறாக உள்ளத்தை பாழ்படுத்துகின்ற இந்த விடயங்களில் இருந்து நமது உள்ளத்தை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். உள்ளத்தை நாம் எப்போதும் தூய்மையாக பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு மார்க்கம் வழிகாட்டக்கூடிய விடயங்களின் பக்கம் அதிகம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும், ஆர்வம் செலுத்த வேண்டும். அதே போன்று நபி அவர்கள் கற்றுத்தந்த துவாக்கள் உள்ளத்துடைய தூய்மைக்காக அவற்றை நாம் ஓதி வர வேண்டும். உள்ளத்தை பாழ்படுத்தக்கூடிய விடயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் பாதுகாப்பு தேடினார்கள், அவைகளிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு தேடுதல். அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த ஒரு துவாவில் அல்லாஹும்ம மகஃபிர் தன்பி வதஹிர் கல்பி வஹஸ்ஸின் ஃபர்ஜி என்ற ஒரு துவா இருக்கிறது. நாம் அது ஒரு நபித்தோழருக்காக நபி அவங்க பிரார்த்தித்த அந்த துவாவை ஒருவர் தனக்காக பிரார்த்தித்துக் கொள்ள முடியும். யா அல்லாஹ், எனது பாவத்தை மன்னிப்பாயாக, எனது உள்ளத்தை தூய்மையாக்குவாயாக, எனது கற்பை எனக்கு பாதுகாப்பாயாக. எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறான துவாக்கள் பிரார்த்தனைகள் மூலம் உள்ளத்துடைய பரிசுத்தம், அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அந்த ஹைரு மன் ஸக்காஹா அந்த வலியுஹா வ மௌலாஹா போன்ற துவாக்கள். எனவே உள்ளத்துடைய தூய்மைக்காக நாம் முயற்சி செய்வதோடு உள்ளத்தை பாழ்படுத்துகின்ற பாழ்படுத்துகின்ற விடயங்கள் நமது உள்ளத்தை பாதுகாத்துக் கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.